omshanti. PK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் 23, 2024. நாம் தந்தையை பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். பிரம்மா பாபாவுக்கு சமமாக முழுமையான விகாரங்களற்றவராக நாம் ஆக வேண்டும். அதன் மூலம் நம்மை சுற்றி நாலாபுறங்களிலும் தூய அதிர்வலைகள் பரவிக்கொண்டே இருக்கும். இயற்கைக்கும் நன்மை கிடைத்து கொண்டே இருக்கும். மேலும் சூழலும் சுத்தமாகிக் கொண்டே இருக்கும். மேலும் எந்தளவிற்கு நாம் தூய்மையாவோமோ தேவகுலத்தின் மகான் ஆத்மாக்களுக்கு கவர்ச்சி ஏற்படும். முதலில் அவர்களுக்கு நமது பக்கம் ஆன்மீக கவர்ச்சி ஏற்படும். பின்னர் நம் மூலமாக அவர்கள் தந்தையின் பக்கம் கவர்ந்து இழுக்கப்படுவார்கள். எனவே விகாரங்களற்றவராக ஆவதனால் சேவைகளில் கூட மிகுந்த முன்னேற்றம் ஏற்படும். நாம் சுயத்திற்குள் சூக்ஷ்மமாக இதனை பார்க்க முடியும். எந்தளவிற்கு ஒருவரது தூய்மைத்தன்மை உயர்ந்ததாக இருக்குமோ அவரது சேவைகள் கூட அந்த அளவிற்கே உயர்ந்ததாக இருக்கும். எனவே நாம் விகாரங்களற்றவராக ஆவோம். முக்கியமாக கோபத்தினை முழுவதுமாக ஒழித்து விடுவோம். நம் மனதில் கூட சிடுசிடுக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடாது. அவ்வப்போது மனதில் ஆவேசம் எழுகிறது, பிறரை பழிவாங்கும் உணர்வு தோன்றுகிறது. இவை அனைத்தும் கோபத்தின் சூக்ஷ்மமான அம்சங்களாகும். எனவே நாம் கவனம் செலுத்துவோம். முற்றிலும் குளிர்ந்தவராக ஆகிவிடுவோம். கோபமோ சிடுசிடுக்கக்கூடிய தன்மையோ யாருக்குமே பிடித்தமானதல்ல. உங்களது குடும்பத்தில் அல்லது குழுவில் ஒருவர் சிறிதளவு கூட சிடுசிடுத்து கொண்டே இருப்பார் என்றால் அது உங்களுக்கு எவ்வாறு இருக்கும்? இது கோபத்தின் அப்படிப்பட்ட அம்சமாகும். அது மெல்ல மெல்ல நமது உள்ளார்ந்த சக்திகளை அரித்து கொண்டே இருக்கிறது. அது மனிதரை மகிழ்ச்சியாக இருக்க விடுவதில்லை. அவரது மனதினை திசை திருப்பிக் கொண்டே இருக்கிறது. அவரது மன ஒருமுகப்பாட்டினை அழித்து கொண்டே இருக்கிறது. எனவே நாம் அவசியம் கோபத்தை வென்றவராக ஆக வேண்டும். பாபா இதை பற்றி பல முறைகள் கூறியிருக்கிறார். மேலும் பலரும் இதில் வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். பாபா உடையவராக ஆன பின்பு பல ஆத்மாக்கள் கோபத்தின் அதிகமான அம்சங்களை அழித்து விட்டார்கள். நாம் அனைவரும் கூட கவனம் செலுத்துவோம். நமக்குள் கோபத்தின் எந்தளவிற்கு சிறிய அம்சம் இருந்தாலும் அது எதனால் வருகிறது, எப்போது வருகிறது, அதன் காரணத்தை கண்டறிவோம். எந்த சூழ்நிலையில் எனக்கு கோபம் வருகிறது, எந்த சூழலில் சிடுசிடுத்து கொண்டே இருக்கிறேன், இதனை சோதித்து கண்டறிவோம். பிறகு ஞானத்தின் பாயிண்டை பயன்படுத்துவோம். அதன் மூலம் சித்தம் அமைதியாகிவிட வேண்டும், மனம் குளிர்ச்சி அடைந்து விட வேண்டும். எனவே தனக்குத்தான் பலவிதமான ஞானத்தின் பாயிண்ட்டுகளை தனித்தனியாக தலைப்பிட்டு எழுதி வைத்துக் கொள்வோம். கோபத்தினை அழிப்பதற்கான பாயிண்டுகள் என்று தனியாக எழுதி வைத்துக் கொள்வோம். ஆனால் நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாத விஷயம் என்னவென்றால், எந்த ஒரு விகாரத்தையும் அழிப்பதற்கு நமக்கு யோக சக்தி மிகவும் அவசியமானதாகும். நாம் சுயதரிசன சக்கரதாரியாக ஆக வேண்டியது பரம அவசியமானதாகும். ஏனென்றால் நமது 5 சொரூபங்களும் கோபத்திலிருந்து விடுபட்ட சொரூபங்களாகும். முழுமையான தூய்மையான விகாரங்களற்ற சொரூபங்களாகும். நாம் இந்த சொரூபங்களை நினைவு செய்ய செய்ய அந்த நினைவின் மூலம் நல்ல மனநிலை உருவாக்கப்படுகிறது. மீண்டும் மீண்டும் நாம் சுயத்திற்குள் நான் பூஜைக்குரிய ஆத்மா ஆவேன், முழுமையான விகாரங்களற்றவனாவேன், விகாரங்களற்ற நிலையின் காரணமாகவே நான் பூஜைக்குரியவனாக இருக்கிறேன். இவற்றை நினைவு செய்ய செய்ய நமது மனநிலை விகாரங்களிலிருந்து விடுபடும். கூடவே யோக பலமும் நமக்கு மிக அவசியமாகிறது. அதன் மூலம் எந்த ஒரு விபரீதமான சூழல் நம்மிடம் வந்தாலும், நமது மனதின் அமைதியை பறிக்க முயன்றாலும் அந்த நேரத்திலும் மனதில் சமநிலையை கொண்டு வருவோம். எனவே யோக பலம் மிக அவசியமானதாகும். இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் வெற்றி ரத்தினமாவேன். இந்த நல்ல உணர்வினால் நமது உள்ளார்ந்த சக்திகள் வெற்றியை கொண்டு வரும். நான் கல்ப கல்பத்தின் வெற்றி ரத்தினமாவேன். சென்ற கல்பத்திலும் இந்த கோபத்தினை, இந்த சிடுசிடுக்கக்கூடிய தன்மையினை நான் வெற்றி அடைந்திருக்கிறேன். இந்த நினைவு நமக்குள் இருக்கும் சக்திகளை விழிப்படையச் செய்து மீண்டும் நமக்கு வெற்றியை கொடுக்கும். முழு நாளிலும் பல முறைகள் நன்றாக இதனை உணர்ந்து பார்ப்போம். முழு நாளிலும் 10 முறைகள் நான் கல்ப கல்பத்தின் வெற்றியாளன் என்று நினைவு செய்வோம். மேலும் இடையிடையே 10 நொடிகளாவது பரந்தாமத்திற்கு சென்று அமர்வோம். சர்வசக்திவானின் கிரணங்களுக்கு கீழே சென்று அமர்வோம். அவரது முழு சக்திகளையும் சுயத்திற்குள் கிரகித்துக் கொள்வோம். ஆத்மாக்களாகிய நாம் முழுவதுமாக சக்தி வாய்ந்தவராகி விகாரங்களுக்கு சவால் விடுவோம். சதா காலத்திற்காக அவற்றை அழித்து விடுவோம். omshanti.